இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான கதையை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? தாசிக்குல பெண்ணான கண்டகி என்னும் அழகான பெண்ணிடம் ஒரு விசித்திரமான குணம் இருந்தது. அது என்னவென்றால், தன்னை நாடி வரும் ஒவ்வொரு ஆணையும் தன் கணவனாக பாவித்து ஒரு தர்ம பத்தினியை போல் அவனிடம் நடந்து கொண்டு அவனுடைய எல்லா தேவைகளையும் முழு மனதுடன் செய்து வந்தாள். இதை பார்த்த ஊரார் அவளை எள்ளி நகையாடினார். இருந்தாலும் அவள் தன் குணத்திலிருந்து மாறவே இல்லை. ஒரு நாள் ஒரு கட்டழகு வாலிபன் மாலை பொழுதில் அவளிடம் வந்து பொன்னும் மணியும் கொடுத்துவிட்டு அவளை ஏறிட்டு கூட பார்க்காமல் சென்று விட்டான். அதனால் வருந்திய கண்டகி செய்வதறியாது திகைக்க அதே வாலிபன் அன்று நடுராத்திரி திரும்ப அவளிடம் வருகிறான். உற்சாகத்துடன் அவனை உபசரித்த கண்டகி அன்றிரவு அவனை தன் கணவனாக மனதால் நினைத்து அவனுக்கு வேண்டிய உபச்சாரங்களை செய்ய முற்பட்டாள். அப்போது அவன் உடல் வியர்வையால் நனைந்திருப்பது கண்டு நறுமண தைலம் தடவி அவனை குளிக்க ஆயத்தம் செய்தாள். அவன் தன் துணிகளை களைந்த பிறகு அவன் ஒரு குஷ்டரோகி என்று தெரிய வருகிறது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாலும் அவனை தன் கணவனாக நினைத்த காரணத்தால் வெறுக்காமல் அவனை தொட்டு அவனுக்கு வேண்டிய உதவிகள் செய்தாள். உண்மை தெரிந்த அவள் வீட்டார் அவனை அப்பொழுதே வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முற்பட்டனர். ஆனால் கண்டகி அதனை மறுத்துவிட்டாள். அன்று இரவை அவனுடன் கழிக்க மறுநாள் பொழுது விடுகிறது. அவனை எழுப்புகிறாள் கண்டகி. வாலிபன் உயிரோடு இல்லை. இதை கண்டு வருந்திய கண்டகி அவன் தன் கணவன் என்று சொல்லி அவனுடைய இறுதி சடங்குக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தாள். அந்த கால வழக்கப்படி கணவன் இறந்த பிறகு கணவனுடன் சேர்ந்து மனைவியும் உடன்கட்டை ஏற வேண்டும். அதே போல் கண்டகியும் அவனுடன் உடன்கட்டை ஏற தயாரானாள். இதை பார்த்த உறவினர்கள் செய்வதறியாமல் திகைத்தனர். சிதைக்கு தீ மூட்டும் நேரம் அற்புதம் நிகழ்கிறது. இறந்த வாலிபன் உடல் மறைய அங்கே சக்கரம் சங்குடன் ஸ்ரீமத் நாராயணன் காட்சியளிக்கிறார். கண்டகி ஒவ்வொரு இரவிலும் ஒரு ஆணை தன் கணவனாக நினைத்து வந்த போதிலும் அந்த ஆணுக்கு அவள் உண்மையான மனைவியாக இருந்தாள் என்ற தர்மத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டவே இவ்வாறு நடந்ததாய் நாராயணன் கூறினார். கண்டகிக்கு 3 வரங்கள் அளிப்பதாக கூறுகிறார். ஆனால் கண்டகி கேட்டதோ ஒரே ஒரு வரம் மட்டும்தான். அதுவும் எப்போதும் ஸ்ரீமத் நாராயணன் பக்கத்திலேயே தான் ஒரு தாயாகவும் பெருமாள் மகனாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அது. அப்போது ஸ்ரீமத் நாராயணன் சொல்கிறார், ஒரு பக்தனின் சாபத்தால் தான் மலையாக மாற வேண்டியிருப்பதால் மலையோடு சார்ந்த நதியாக கண்டகி எப்போதும் தன்னுடன் இருக்கலாம் என்று சொல்லுகிறார். சாபம் பெற்ற நாராயணன் மலையாக மாற கண்டகி அதே பேரோடு நதியாக ஓடுகிறாள். ஒரு மாலை போல் மலையை சுற்றி கொண்டு ஓடும் கண்ணகியின் வயிற்றில்தான் சாலக்கிராம கற்கள் கிடைக்கின்றது. கண்டகி ஒரு விபச்சாரியா இருந்தாலும் அவள் ஒவ்வொரு நாளும் தான் கூட இருக்கிற ஆண்மகனை தன்னுடைய கணவனாக பாவித்து எல்லா சேவைகளையும் செய்கிறாள். ஒரு தர்ம பத்தினி போலவே நடந்து கொள்கிறாள். இதை உலகத்துக்கு சொல்றதுக்காகவே ஸ்ரீமத் நாராயணன் இந்த குஷ்டரோகி போல வந்து அவளுடைய பெருமையை இந்த உலகத்துக்கு காட்டுகிறார். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.